வணக்கம், இது தமிழம் வலையொலி. நான் உங்கள் செந்தில்நாதன். இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் தேதி அறிவிப்பும் நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர்கள் தெரிவும் கள சூழலும், இது குறித்து தான் நம்ம பேச இருக்கிறோம். இப்போ சரியாக மூன்றரை மணிக்கு தொடங்கிய இந்திய தேர்தல் ஆணையர் வந்து ஒரு தேதிகளை அறிவிச்சிருக்கிறாரு. அந்த தேதிகளில் ஏழு கட்டமாக நடக்க இருக்கிற தேர்தலில் தமிழகத்தை பொறுத்தவரையிலையும் முதல் கட்ட தேர்தல் பத்தொன்பதாம் தேதி, அதாவது ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வாக்கு பதிவு நடக்க இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இருபதாம் தேதி வர்ற இன்னும் நாலு நாளுக்குள்ளே தொடங்க இருக்கின்ற வேட்புமனு தாக்கல் இருபத்தி நாலாம் தேதி வந்து இருபத்தி ஏழாம் தேதி வரலையும் நடக்குது. இது எல்லாமே இப்போது அரசியல் சூழல், இது மற்ற சூழல் எல்லாத்தையுமே நம்ம பார்க்கும் பொழுது என்னென்னா, இந்த கட்சி எல்லா கட்சியும் வந்து இந்த தேர்தலுக்கு தயாராகிடுச்சா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். பாரத பிரதமர் மோ நரேந்திர மோடி வந்து தமிழ்நாட்டுக்கு அடிக்கடி வர்றது கூட இந்த முதல் கட்டமாக இந்த தேர்தல் வந்து தமிழ்நாட்டிலேருந்து தான் தொடங்க போகுதுங்கிறத முன்கூட்டி கூட அறிஞ்சதாக இருக்கலாம். ஆனால் அவர் செய்த அவர் கட்சி செய்கிற பிழை என்னென்னா, அவங்க கட்சியில் கூட்டணிக்கு இன்னும் ஆளே இல்லை, கூட்டணி இன்னும் முடிவு செய்யலை. அவங்க வந்து தேர்தல் தேதி அறிவிச்சுட்டு நான்கு ஐந்து முறை இங்கே வந்தாலுமே பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரையிலையும் இன்ன வரலையும் கூட்டணிக்கு ஆளும் இல்லை, கூட்டணி முடிவு செய்யவும் இல்லை. அது ஒரு ஃபேக்டராக நம்ம பேச வேண்டியதில்லை. ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலையும் பாரதிய ஜனதா கட்சி என்னங்கிறது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அடுத்து திராவிட முன்னேற்ற கழகம் வழக்கம் போல நிலைய வித்துவான்கள் என்று சொல்லக்கூடிய அவங்களெல்லாம் வச்சு ஒரு கூட்டணியை பேசி அவங்களுக்கு சீட்டை ஒதுக்கி வேட்பாளர்கள் தெரிவும் கூட தொண்ணூறு சதவீதம் முடிஞ்சு அறிவிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. அதன் பிறகு அதிமுக கட்சி அதிமுக கட்சி வந்து பாட்டாளி மக்கள் கட்சியை உள்ளுக்கு இழுக்கலாமா, தேமுதிக உள்ளுக்கு இழுக்கலாமா, இந்த கலோபரத்திலேயே இருக்குது. இருந்தாலும் அதிமுகவுக்கு இருக்கின்ற இந்த அடிப்படை கட்டமைப்புகள் வந்து விரைவாக அவங்களால வேட்பாளர் தெரிவை வந்து செய்து விட முடியும். இது எல்லாம் இந்த கணக்கில் இருக்கும் பொழுது நாம் தமிழர் கட்சி வந்து ஏறக்குறைய ஒரு இரண்டு நா இரண்டு மாதங்களுக்கு முன்னாடியே வந்து வேட்பாளர் ஒரு சில தொகுதியில் வேட்பாளரை அறிவிச்சே விட்டாங்க அறிவிச்சே விட்டுட்டாங்க. இன்னும் சொல்லப்போனால் முதல் கட்ட கட்டமைப்புக்காக வரும் பொழுதே அண்ணன் seeman அவர்கள் ஒரு சில தொகுதிகளில் இப்போ பரூர் கரூர்லலாம் பார்த்தீங்கன்னா மருத்துவர் கருப்பையா அவர்களை முதல் கட்ட சுற்றுப்பயணத்திலேயே அண்ணன் அறிவிச்சிட்டாங்க. அது மாதிரி இது வழி நெடுக வந்து வேட்பாளர்களை அறிவிச்சிட்டு தேர்தல் தேதிக்காக காத்திருந்த ஒரு கட்சின்னா அது நாம் தமிழர் கட்சியை மட்டும்தான் சாரும். வழக்கமாக இந்த ப கடந்த பாரா பாராளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல் இது எல்லாத்தையும் காட்டி காட்டிலும் நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர் தெரிவு இந்த முறை வந்து ரொம்ப ரொம்ப பொதுத்தளத்தில் பேசப்படக்கூடிய ஒரு தெரிவாக இருக்கும். அதை வந்து ஒரு சில பேர் வந்து ஒரு சில விமர்சனமாக கூட நீங்கள் வச்சதை பார்க்க முடியும். இது என்ன, நாம் தமிழர் கட்சியில் பாராளுமன்ற தொகுதி தேர்தல், ரொம்ப காந்திரமான தேர்தல், ஆறு தொகுதிகளை உள்ளடக்கிய ஒரு பாராளுமன்ற தொகுதி தேர்தலுக்கு வந்து நிறைய முகங்கள் புது முகங்களாக பார்க்கப்படுதே அப்படின்னெல்லாம் பொதுத்தளத்தில் கேள்வியெல்லாம் வந்ததை நம்மளால் பார்க்க முடியும். புது முகங்கள்லாம் இல்லை. நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரையிலையும் பாராளுமன்றத்தை வந்து ஒரு படித்தவர்கள் நிறைந்த கூடமாக, படித்தவர்கள்லாம் இப்போ எல்லாருமே படிச்சிருக்கிறாங்க, படித்தவர்கள்லையும் மிக அதிகமாக படித்தவர்கள் நிரம்பிய கூடமாக பார்க்கணும்னு ஆசைப்படுது இந்திய ஒன்றியத்தின் பாராளுமன்றத்தை. அதற்கான தெரிவை அதாவது பார்த்து பார்த்து செய்வோம் இல்லையா, அதே போல நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் seeman அவர்கள் பார்த்து பார்த்து பொறுக்கிய வேட்பாளர் தான், பொறுக்கி எடுத்த வேட்பாளர்கள். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே படித்தவர்கள். நீங்கள் படித்தவர்கள் மட்டும்தான் வேட்பாளர் அப்படிங்கிறத தாண்டி எல்லாருமே அதிகபட்சமாக படித்த வேட்பாளர்கள். குறிப்பாக பார்த்தீங்கன்னா சமுதாயத்தில் அரசியல், அதாவது அரசியலோடு தன்னை இணைத்து கொள்கின்ற விகிதாச்சாரத்தை குறைந்த ப்ரொஃபஷனல் ஒர்க்கர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிபுணத்துவம் வாய்ந்த அந்த ஆட்கள் யாருன்னா டாக்டர்ஸ் அண்ட் இன்ஜினியர்ஸ், அதாவது மருத்துவர்களும் பொறியாளர்களும் அந்த அரசியல் தளத்திலிருந்து தன்னை கொஞ்சம் தூரமாகவே வச்சுக்கிட்டு தன்னை வந்து கொஞ்சம் விடுபட்டே வச்சுக்கிட்டு இருக்கணும்னு நினைக்கிறவங்க. இப்போ அந்த இடத்த வந்து அண்ணன் seeman அவர்கள் இந்த பாராளுமன்ற தேர்தலில் உடச்சி நொறுக்கி இருக்கிறாங்க. ஏன்னா நாம் தமிழர் கட்சியில் களம் காண்கின்ற நாற்பது பாராளுமன்ற தொகுதி வேட்பாளர்களில் சற்றேறக்குறைய பதினைந்து வேட்பாளர்கள் மருத்துவர்கள். மருத்துவர்கள் வந்து பதினைந்து பேரை நம்ம அண்ணன் தெரிவு செஞ்சிருக்கிறாங்க. கூடுதலாக பார்த்தீங்கன்னா பொறியாளர்கள், அதிகப்படியான பொறியாளர்கள், அப்புறம் வந்து அதிகப்படியான ஓய்வு பெற்ற ஆசிரியர்கள், இப்படி எல்லாருமே நம்ம வந்து தெரிவு செய்யப்பட்ட ஒரு ஆட்களாக கொண்டுட்டு வந்து நிறுத்தியிருக்கிறாங்க. இப்போ நீங்கள் அறிந்த முகங்களுக்கு ஓட்டா, அல்லது அந்த தொகுதியில் வேலை செய்தவர்களுக்கு ஓட்டா, அல்லது அந்த தொகுதியில் வந்து பரிச்சயமானவர்களுக்கு ஓட்டா அப்படிங்கிறதெல்லாம் இங்கே எந்த தத்துவமும் இல்லை. அதில் என்ன ஒரு இடத்துல அண்ணன் seeman நிற்கிறாங்கன்னா, நாம் தமிழர் கட்சியினுடைய தமிழ் தேசிய தத்துவத்தையும் கொள்கையையும் அதனுடைய கருத்தை தாங்கி இருக்கின்ற ஒரு கட்சி அடையாளப்படுத்துகின்ற யாராக இருந்தாலும் ஒரு அவருக்கான வாக்காக, அல்லது அவர் வந்து தேர்தலில் நிறுத்தும் பொழுது அவருக்கு வந்து கொள்கையும் தத்துவம் தான் அடையாளமாக இருக்கணுமே தவிர வேற எந்த பெரிய பின்புலங்களும் இருக்கக்கூடாது அப்படிங்கிற அந்த கருப்பொருளை அண்ணன் seeman அவர்கள் இந்த தேர்தலில் எட்டியிருக்கிறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பதினாறாம் தேதி தேர்தல் வாக்குப்பதிவு வந்து பத்தொம்போதாம் தேதி வந்து நடக்க இருக்கு. அப்போ தேர்தல் வாக்குப்பதிவுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடியே வந்து தேர்தல் பிரச்சாரத்தை நிறுத்திடுவாங்க. தேர்தல் பிரச்சாரம் வந்து பதினேழாம் தேதி மாலையோட ஓய்வு ஓய்வதற்கான வாய்ப்பு இருக்கு. அப்போ இன்னைக்கு பதினாறு முடிவடைகிறது பதினேழுனா நம்ம கிட்ட கைவசம் சரியாக ஒரு மாசம்தான் இருக்கு. இந்த ஒரு மாசத்துல என்னென்ன வரும்னா, வேட்புமனு தாக்கலுக்கு ஒரு நாள் போயிடும், வேட்புமனு பரிசீலனைக்கு ஒரு நாள் போயிடும். அதன் பிறகு அண்ணன் seeman அவர்கள் வேட்பாளர் அறிவிப்பு பொதுக்கூட்டம் ஒரே மேடையில் நடக்கின்ற அந்த பொதுக்கூட்டத்துக்கு ஒரு நாள் போயிடும். இந்த வகையில் ஒரு மூணு நாள் போயிடும். வேட்பாளர்கள் தங்களுடைய பிரச்சாரத்தை மேற்கொள்ளும் பொழுது அவர்களுக்கு இருக்கின்ற ஒரு சில தனிப்பட்ட வேலைகள்னால ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் போயிடும். அப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு சரியாக இருபது நாள் தான் இருக்குது. அதாவது நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளுக்கு வேட்பாளருக்கு தொகுதியில் போய் மக்களோடு உறவாட கலந்தாட இன்னும் சரியாக ஒரு இருபத்தி ரெண்டு நாள் தான் இருக்குது. அப்போ வந்து இருபத்தி ரெண்டு நாள்னா ஆறு சட்டமன்ற தொகுதிகள் கொண்ட ஒரு பாராளுமன்ற தொகுதிக்கு ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு நா ஒருவரை ஒரு வேட்பாளர் குறை அதிகபட்சம் மூணு நாள் மூன்றரை நாள் அந்த இதில் தான் போக முடியும். அப்போ மூணு நாள் தான் ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு போகிற வாய்ப்பு நமக்கு வழங்கப்பட்டிருக்குன்னா அதற்குள்ள திட்டமிட்டு தேர்தல் பிரச்சாரத்தை நம்ம வழிவகுத்துக்கணும். இப்போ மற்றவங்களுக்கெல்லாம் ஒரு சிக்கல், மற்றவங்களுக்கெல்லாம் ஒரு பார்வை இருக்குது. நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு நெருக்கடி என்ன இருக்குன்னா சின்னம் நெருக்கடி தான். சின்னத்தை பொறுத்தவரையிலையும் நாளை மறுநாள் நாளை மறுநாள் வந்து உச்சநீதிமன்றத்தில் அந்த பதில் மனுவை தாக்கல் தாக்கல் செய்ய சொல்லி இந்திய தேர்தல் ஆணையத்துக்கிட்ட வந்து உச்சநீதிமன்றம் கேட்டிருக்கு. உச்சநீதிமன்றத்தில் வந்து தேர்தல் ஆணையம் வந்து என்ன பதிலை சொல்லுதோ நமக்கு தெரியாது. என்ன பதிலை சொன்னாலும் அன்று மாலையே நமக்கான டைரக்ஷன் வழங்கப்படும். அன்று மாலையே நீதியரசர்கள் ஒன்று விவசாய சின்னத்தை நாம் தமிழர் கட்சிக்கு உறுதிப்படுத்துங்கள் என்று டைரக்ஷன் கொடுக்கலாம். ஒருவேளை இவங்க போட்டு இந்த மோடி அரசு, இந்த தேர்தல் அரசியல், இது இல்லாமல் ஆரிய திராவிட கூட்டு சதி, இவங்க எல்லாம் சேர்ந்து செய்த குழப்பம் ஓரளவுக்கு வெற்றி பெற்றால் அன்னைக்கு மாலையிலேயே என்ன செய்யலாம், இல்லை இல்லை நீங்கள் காலம் தாமதிக்க கூடாது, இந்த சின்னத்தை நீங்கள் கொடுக்காட்டினா கூட வேறு அந்த கட்சியினர் கேட்கின்ற தேர்தல் தன ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்டுள்ள ஏதாவது ஒரு சின்னத்தை விரைவாக வழங்குங்கள் என்ற ஒரு டைரக்ஷனை கோர்ட்டு கொடுக்கலாம். இப்போ இந்த ரெண்டு டைரக்ஷனை படியும் பார்த்தாலும் அதிகபட்சம் செவ்வாய் அல்லது புதன்கிழமை நமக்கு கையில் சின்னம் வந்துடும். இந்த சின்னம் வந்த பிறகு ஒரே ஒரு செய்தியாளர்கள் சந்திப்பில் அண்ணன் seeman அவர்கள் இந்த சின்னத்தை உலகமெல்லாம் எடுத்துட்டு போயிடுவார். அப்போது அந்த சின்னம் கையில் கிடைச்சாலுமே நம்மளுக்கு வந்து ஒரு இருபது நாள் இருக்கு. இப்போ அண்ணன் seeman அவர்கள் கடந்த முறை நம்ம எல்லாரையும் அழைச்சி ஒரு மாநில கலந்தாய்வு நடத்தும் பொழுது ஒரு முக்கியமான செய்தியை பதிவு பண்ணார். அந்த செய்தி என்னன்னா, இந்த தேர்தல் மட்டும்தான் நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு கரடு முரடான பயணமாக இருக்கும், கடினமான பயணமாக இருக்கும், போர்க்களமாக இருக்கிற ஒரு சூழல் இருக்கும். இந்த தேர்தலை நாம் வந்து வெற்றிகரமாக எதிர்கொண்டு நமது உழைப்பு அத்தனையும் இந்த தேர்தல் களத்தில் கொட்டி பயணிச்சிட்டோம்னா அடுத்த தேர்தல், அடுத்த கட்சி பயணம் எல்லாம் வந்து சமவெளி பாதையை போல ஒரு இலகுவா இருக்கும், வேகமா ஓடி போயிடலாம் அப்படிங்கிறத அண்ணன் seeman அவர்கள் பதிவு பண்ணார். அப்போ அந்த பதிவுலேருந்து அவர் என்ன சொல்றாரு, அதே போல நமக்கு பின்புலத்தில் இருக்கின்ற புறச்சூழல்கள், கருத்து கணிப்புகள், இது எல்லாம் நமக்கு என்ன சொல்லுதுன்னா, நாம் தமிழர் கட்சி சரியாக பத்தொம்போது சதவீதத்திலிருந்து அதிகப்படியான சதவீதங்களை வாங்குவதற்கான வாய்ப்புள்ள ஒரு சூழல் இந்த களத்தில் இருக்கு. அப்போ சும்மா நம்ம ஒரு இடத்துல தேங்கி நின்னோம்னா இதெல்லாம் சாத்தியமா அப்படின்னா இல்லை, உயிரை கொடுத்து வேலை செய்ய வேண்டிய அவசியம் இருக்கு. வேட்பாளரும் சரி, பொறுப்பாளர்களும் சரி, கட்சியினுடைய கடைக்கோடி உறுப்பினர்களும் சரி, உயிரை கொடுத்து வேலை செய்ய வேண்டிய தேவை இருக்கு. இன்னைக்கு நமக்கு இந்த நெருக்கடியை கொடுத்து தேர்தல் ஆணையம் வந்து ஒரு நெருக்கடியை தேர்தல் நேரத்தில் நமக்கு கொடுத்தது போல இனி ஜென்மத்திலையும் நாம் தமிழர் கட்சிக்கு அந்த நெருக்கடி வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு சூழலை உருவாக்குவதற்கு இந்த தேர்தல் நமக்கு மிக மிக அவசியம். தமிழர் கட்சியை பொறுத்தவரையிலையும் சரி, தனிப்பட்ட முறையில் நான் பல தொகுதிகளுக்கு பிரச்சாரத்துக்கு போன அனுபவத்திலையும் சரி, பார்க்குறவங்க எல்லாம் மிகுந்த நம்பிக்கையோடு மிகுந்த எதிர்பார்ப்போடு நாம் தமிழர் கட்சியையும் புலி கொடியையும் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்களுடைய பேச்சையும் பார்க்குறாங்க. இந்த பார்வை வந்து கடந்த தேர்தலில் வந்திருக்கு, அதற்கு முந்தைய தேர்தலில் வந்திருக்கு அப்படின்னு எல்லாம் நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அந்தந்த பார்வையை தாண்டியும் இந்த முறை பார்க்கின்ற பார்வைகளில் மிகப்பெரிய எதிர்பார்ப்புகள் இருக்குது. அதை உறுதியாக என்னால் சொல்ல முடியும். இந்த எதிர்பார்ப்புகளை நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னத்தோடு அண்ணன் seeman அவர்களுடைய வழிகாட்டுதலோடு ஒவ்வொரு வாக்காளர்களிடமும் நாம் கொண்டு போய் சேர்த்திட்டோம்னா நம்மளை வெல்வதற்கு இந்த தமிழ்நாடு தேர்தல் களத்தில் ஆள் இல்லை. நாற்பது தொகுதிகளையும் நாம் தமிழர் கட்சி உறுதியாக வெல்லும். நீங்கள் அதுலெல்லாம் கவலைப்பட வேண்டியதில்லை, அதுலெல்லாம் எந்த தற்சோர்வும் நீங்கள் அடைய வேண்டியதில்லை. நமக்கு செய்ய வேண்டியது, நாம் செய்ய வேண்டியது வந்து ரொம்ப பொறுப்புடைய கடமை உணர்வோடு கூடிய அர்ப்பணிப்போடு கூடிய களப்பணி. இதை தாண்டி இதை வந்து வெல்வதற்கு களத்தில் பணத்தாலேயோ ஆள் பலத்தாலேயோ ஒன்றும் இல்லை அப்படிங்கிறத நிரு நிரூபித்து காட்டுவதற்கும் இந்த தேர்தல் களம் வந்து நமக்கு வாய்ப்பாக இருக்குது. உறுதியாக நம்ம வந்து வெற்றி பெறுவோம். அந்த உள நம்பிக்கையோடு நம்ம களத்தில் நிற்கணும். கூடுதலாக இந்த தேர்தலை பாருங்களே, வழக்கமாக வந்து ரெண்டாவது கட்டம் மூணாவது கட்டம் அப்படி தான் தமிழ்நாட்டு பக்கத்து இறங்குவாங்க. இப்போ என்னென்னா தமிழ்நாட்டை முடிச்சுட்டு அப்படியே அங்கே வந்துடுவோம் அப்படின்னு சொல்கிறதுக்கு இந்த மொதல் கட்டத்திலேயே நமக்கு வந்து இந்த இது கொடுத்துருக்குறாங்க. இன்னும் சொல்லப்போனால் போன முறையும் ஒரு ஒரு மாத காலம், நமக்கு தேர்தல்னாலே ஒரு மாத காலம்தான் கொடுப்பாங்க. இப்போது கோடை விடுமுறை, கோடை இதெல்லாம் வந்து தொடங்குவதற்கு முன்னாடியுமே உங்களுக்கு தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த தேர்தல் மற்ற கட்சிகளுக்கு, திராவிட கட்சிகளுக்கு, ஆரிய கட்சிகளுக்கு இதெல்லாம் வந்து ஒரு அனதர் எலெக்ஷன் தான். நமக்கு மட்டும்தான் இது வந்து ஒரு போர்க்களமாக நம்ம பார்த்து வேலை செய்ய வேண்டும் என்பதை பதிவு செய்து இனி நாள்தோறும் தேர்தல் களம் குறித்தும் தேர்தல் செய்திகள் குறித்தும் நமது thamizham வலையொலியில பார்ப்போம் என்று சொல்லி மீண்டும் ஒரு காணொலி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.